முற்றதிகார தமிழ்நாடே முதன்மை இலக்கு என்கிற முன்மொழிவை அரசியல் சமூக விழிப்புணர்வுக்கான உரிமைகளுக்கான ஒரு எழுச்சி முழக்கமாக தமிழக மக்கள் முன்னணி ஆய்வு செய்து முன்மொழிந்திருக்கிறது. தமிழ் தேச விடுதலை அரசியல் என்பது ஒரு முதலமைச்சருக்கான வழிகாட்டல் என்பதாக அது திரிக்கப்பட்டு, தான் முதலமைச்சராக ஆகிவிட்டால் எல்லா மாற்றத்தையும் செய்து விடுவோம் என்பதாக சிலர் பேசுகிற அந்த போக்குகளை மிக கடுமையாக மறுத்து நாம் வினையாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ் தேச விடுதலை போராட்டம் என்பது ஒரு அரசியல் உரிமை போராட்டம். இந்த அரசியல் உரிமை போராட்டத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களும் ஒருங்கிணைந்து முன்னெடுத்தாக வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டும் தனித்து முன்னெடுத்துட்டா கூட அது பெரும் பயனை கொடுத்து விட முடியாது, அதை நம்ம எட்டி விட முடியாது. அதனால் இந்தியா என்கிற பாசிச அதிகார போக்குக்கு உள்ளடக்கப்பட்டிருக்கக்கூடிய, அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிற மாநிலங்கள் என்கிற நிலையில அடிமைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய எல்லா தேசிய இனங்களும் தங்களுடைய உரிமை எழுச்சியை முன்னெடுத்தாக வேண்டும். அதற்கான மூல இனமான, முதன்மை இனமான, முதன்மை இன உரிமைகளுக்காக போராடிய இனமான நம்முடைய தமிழ் தேசிய இனம் அதற்கான முன்மொழிவை செய்வது மட்டுமல்ல, அவற்றுக்கெல்லாம் உணர்த்தி அவர்களையெல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டிய ஒரு பெரும் கடமையை நாம் பெற்றிருக்கிறோம். அதனால் எல்லா தேசிய இனங்களுக்கும் நம்ம போய் இதை அறிவுறுத்த வேண்டியதும், இப்போ வடகிழக்கு மாநிலங்கள்லாம் அதனுடைய உரிமைகளை பேசி போராடி அவர்கள் பெரும் எழுச்சியோடு இருக்கிறார்கள். அதே போல் பஞ்சாப்ல எழுச்சி, காஷ்மீர் மிக பெரும் எழுச்சி இருந்து உடைக்கப்பட்டிருக்கிறது. சூழ்ச்சியால் எல்லாவற்றையும் உடைத்திருக்கிறாங்க. ஒரு காலத்தில் 40களில் 30கள்லாம் RSSஓ அல்லது இந்து இயக்கங்களோ சங் பரிவாரங்களோ மக்கள் நடுவில் உள்ள நுழைய முடியல, கருத்துக்களை பேச முடியல. ஆனால் அன்றைக்கு திராவிட இயக்கங்களும் ஆகட்டும் அல்லது தமிழ் உணர்வாளர்களாகட்டும், பெரியாருடைய பெரும் பணிகள், அதே போல் அடித்தட்டு மக்களை விழிப்படைய வைத்த அண்ணல் அம்பேத்கருடைய பெரும் பணிகள், சிங்காரவேலருடைய பணிகள் எல்லாம் களத்தில் இறங்கி வேலை செய்தது. திராவிடர் கழகங்கள் ஊருக்கு ஊர் படிப்பகங்களை தொடங்கி வைத்து, முடித்திருத்துகிற கடையிலெல்லாம் செய்தித்தாளை போட்டு பல்வேறு இதழ்களை நடத்தி அரசியல் பரப்புவதற்காக ஒரு பெரும் முயற்சி எடுத்தாங்க. அப்போ இலக்கு என்னவாக இருந்தது அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய உரிமை மீட்பு, வடநாட்டான் கடைமறியல், தமிழ்நாடு நீங்களாக இந்திய படை எரிப்பு அப்படின்னு அடையாளப்படுத்தின பெரியாருடைய பெரும் பணிகளை இன்றைக்கு அதே வழித்தடத்தில் இருக்கக்கூடிய நாமெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னா, அறிவிக்க முடியுமா அப்படின்னா தயங்கிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப பின்னடைவோடு இருக்கிறோம். அரசியல் முன்மொழிவை சரியாக வலுவாக சொல்லுவதற்கான தயக்கங்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. ஆனா RSSும் பார்ப்பனிய சக்திகளும் ஊர் ஊரா சிற்றூர் வழியெல்லாம் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளாரையும் நுழைந்து அவன் அவனுடைய சங் பரிவார் கொடிகளை ஏற்றி வைக்கிறான். பிள்ளையாரின் பேர்ல எதன் பேராலையாவது தன்னை இந்துன்னு ஒரு வெறித்தனத்தை உருவாக்கி வைத்திருக்கிறான். சாதி சங்கங்களை, தோழர்கள் குறிப்பிட்டது போல சாதி சங்கங்களை தூண்டிவிட்டு அதை மிகவும் அதிகப்படியாக ஊட்டுவது RSS. இந்த நேரத்தில் நாமெல்லாம் ஒருங்கிணைந்து மக்களிடையே கருத்து பரப்புகிற ஒரு பெரும் முயற்சியை எடுத்து மக்களை அணி திரட்டுகிற ஒரு பெரும் முயற்சியை எடுத்தாக வேண்டும். அதற்கான ஒரு படிப்பினையை இந்த முற்றதிகார தமிழ்நாடே முதன்மை இலக்கு என்கிற பரப்பல் பயணம் எங்களுக்கு தந்திருக்கிறது. இந்த படிப்பினைகளை நாங்கள் ஒருங்கிணைத்து எல்லா இயக்கங்களையும் இணைத்து சமூக மாற்றத்தை, தமிழ்நாட்டினுடைய உரிமை மீட்பை செய்வதற்கான ஒரு பேரெழுச்சியை மிக குறைந்த காலத்துல நம்ம செய்தே ஆக வேண்டும். இல்லைன்னா வீணா போயிடும். தமிழ் தேசம் என்பது இதெல்லாம் ஒரு கற்பனையான ஒரு சொல்லாடலா வந்து நிற்குமே ஒழிய அதற்கான விளைவை தராமல் போய்விடும். அதனால அதை விளைவை தராமல் இருப்பதற்கான எல்லா வழிகளிலையுமே மற்ற கட்சிகள் செய்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதனால தேர்தல் வழியாக சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ முதலமைச்சராகவோ அல்லது நாடாளுமன்றத்தின் வழியாக பிரதம அமைச்சராகவோ போவது என்பது மீண்டும் மீண்டும் ஒரு அடிமைத்தனத்தை உறுதிப்படுத்துகிற செயல். இந்த முற்றதிகார தமிழ்நாடே முதன்மை இலக்கு என்பது பற்றி ஒரு சிறு வெளியீடும் கொண்டு வந்திருக்கிறோம். இதுல 25 அடிப்படை மாற்றங்களை மிக தெளிவாக வரையறை செய்திருக்கிறோம். ஆளுநர் கூடவே கூடாது, நாடாளுமன்றம் கூடாது. நாடாளுமன்றம் என்பது மக்களவை மேலவைன்னு ஒன்று இருக்குது. மேலவை மட்டுமே போதுமானது. அதுலேயும் மாநிலங்களுக்கு சம உரிமைகள், எண்ணிக்கை உரிமைகள் இருக்கணும். மற்றபடி மக்களவை என்பது சுத்தமான ஏமாற்று. இப்ப நடத்தக்கூடிய தேர்தல்லாம் எவ்வளவு போலியானதுன்னு நமக்கு தெரிகிறது. இதையெல்லாம் நாங்கள் விளக்கப்படுத்தி இருக்கிறோம். அது போன்றதான 25 முழக்கங்களும் மிக விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முற்றதிகாரம் என்பது அவர்கள் சொன்னது போல, கடந்த காலத்தில் சொன்னது போல தன்னாட்சி உரிமை மட்டுமே இல்லை. அதாவது தன்னுரிமை அப்படின்னா ஒரு 4 அதிகாரங்களை மத்தியில் தருவது. படைத்துறை, நாணய அச்சடிப்பு, உள்நாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு தொடர்புகள், இந்த 4 அதிகாரத்தையும் மையத்தில் தருவது என்பது பச்சை ஏமாற்று. அதுவும் நம்ம ஏமாந்து போகிற ஒரு முழக்கம்.
பணமும் படை அதிகாரமும் எந்த இடத்துல இருக்கிறதோ அவங்க அங்க வந்து அதிகாரம் குவியும். அந்த அதிகாரம் மீண்டும் மாநிலங்களை ஒடுக்கும். அதனால நாணய அச்சடிப்போ படைத்துறையோ மத்தியில் இருக்கக்கூடாது. IAS IPS போன்றவையெல்லாம் ஒழிக்கப்படணும். தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரம், தமிழ்நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலமும் தனக்கான இந்தியன் ஏர் IAS administration ஃபோர்ஸுங்கிற சர்வீஸ் என்கிற அந்த நிலைகள் மாற்றப்பட்டு தமிழ்நாட்டினுடைய செயல்பாட்டுக்கு அந்தந்த மாநிலங்களுக்குரிய செயல்பாடுகளுக்கு மாற்றப்படணும். இது போன்றதானது தான் இந்த 25உம். அதை விளக்குவதற்கு நேரம் இல்லை. அந்த கோணங்களில் மிகவும் ஆய்வு செய்து தான் இதை முன்மொழிந்திருக்கிறோம். மாற்றங்கள் இந்த 25 தான் தீர்மானமானது, நாங்கள் மாற்றிக்க மாட்டோம் அப்படின்னு நாங்கள் சொல்ல வரல. இந்த கருத்து வெளியே போக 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 மக்களிடம் இருந்து திருத்தங்கள் வரும், இயக்கங்கள் திருத்தம் செய்யும். அதை திருத்தம் செய்து நம்ம உறுதிப்பட ஒரு பெரும் எழுச்சியை உருவாக்கி ஆகணும், இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து. அதற்கான ஒரு ஒன்று கூடல். இதில் வந்து தேர்தல் கட்சிகளை, குறிப்பாக முதலமைச்சராகிற நோக்கத்தில் செயல்படுகிற தேர்தல் கட்சிகளை நாம் அழைக்கல. தோழர் வேல்முருகன், வன்னியரசு அவர்கள் தேர்தல் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட அவருடைய இலக்கு முதலமைச்சராகிற நோக்கத்தில் போய் அங்கே போய் செயல்படுவதற்கான நோக்கமுடையதாக இல்லை என்பதை நாங்கள் எண்ணுகிறோம். இதே சட்டமன்றத்துக்குள்ளார அதே போல் நாடாளுமன்றத்திலையும் தோழர் திருமாவளவனும் அதே போல் இங்கே வேல்முருகன் அவர்களும் நம்முடைய அடிப்படை உரிமைகளை எடுத்து வைத்து மிக கடுமையாக போராடுறாங்க. தோழர் தமிழரசனை, புலவர் கலியபெருமாளை, அவருடைய கொள்கைகளை, பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய அடிப்படை கொள்கைகளை பல முறை வந்து நம்மளுடைய வேல்முருகன் அவர்கள் சட்டமன்றத்தில் மிக விரிவாக பேசி, வேற யாரு நாம வந்து நாங்க சட்டமன்றத்துக்கு உள்ளாரையோ நாடாளுமன்றத்துக்குள்ளாரையோ நுழைகிற திட்டமுடையவர்கள் இல்லை இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இயக்கங்கள். ஆனாலும் நம்முடைய கருத்துக்கள் அங்க பேசப்பட்டாகணும். உங்கள் வழியாக பேசப்படுகிற ஒரு முயற்சியில் நாங்கள் உங்களை அழைக்கிறோம். நீங்களும் முதலமைச்சர் ஆவதோடு எங்களுடைய பணி நிறைவடையும்னு கருதுவீர்கள் என்று சொன்னால் நமக்கும் மாற்று கருத்து உருவாகும். ஆனால் உங்களுடைய கொள்கை அழுத்தத்தின் வழியாக நாங்கள் உங்களை மதிப்பீடு செய்கிறோம். கட்டாயம் நீங்கள் உங்கள் வழியாக இந்த கருத்துக்களை நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் அழுத்தமாக பதிவு செய்யணும் என்கிற நோக்கத்தில் உங்களை பெரிதும் மதிக்கிறோம், வரவேற்கிறோம். இப்படியான நிலையில தான் ஒரு ஒருங்கிணைப்பு. அதே போல திராவிட இயக்கங்கள் என்பவை தமிழ் தேசத்தினுடைய தமிழ் உரிமைகளுக்காக கடந்த காலங்களில் எண்ணற்ற வகையில் போராடினது. பெரியார் அவர்கள் தமிழை இழிவுபடுத்தி விட்டார்னு எண்ணற்ற பேச்சுகளை பேசுறாங்க. அதெல்லாம் மிக தவறான செய்தி. என்ன அவர் அப்படி பேசினாரு அப்படிங்கிறத விளக்கப்படுத்தி புரிந்து கொள்ளணும். அவருக்கு சில மாற்று கருத்துக்கள் தமிழ் மொழியின் மீது இருந்தது. அவருக்கு மொழி பற்றியான செய்திகளை சில மாற்று கருத்து ஐயா ஆனைமுத்து அவர்களே அவருடைய மொழி கருத்துக்களை எனக்கு வேறுபட்ட கருத்து உண்டு என்பதை பதிவு செய்திருக்கிறார். நமக்கும் வேறுபட்ட கருத்து உண்டு. ஆனா இந்த சமூக மாற்றத்தை செய்வதற்கு அடிப்படையான எதிரி பார்ப்பன பணியா.
இதை எதிர்க்காமல் இந்த சமூக மாற்றத்தை செய்ய முடியாது. வடநாட்டான் கடைமறியல் என்றோ பார்ப்பனை எதிர்ப்பை என்றோ இந்த அடையாளத்தை பேசினவங்க யாரு? இந்தியா விடுதலை பெற்றதாக அறிவிக்கப்பட்ட போது வேறு யாருமே இல்லை. இந்தியாவுக்குள்ளார ஒரே ஒரு தலைவர் தான் இது ஒரு இழவு நாள்னு அறிவித்தவர் பெரியார் தான். அப்படியான ஒரு பெரு எழுச்சி கொண்ட அந்த பெரியாருடைய அடிநிலை தொண்டுகளை அவர் இறக்கிற பொழுது கூட தமிழ்நாட்டு உரிமையை பற்றி பேசுகிறார். 2000 மைலுக்கு அப்பால் இருக்கிற நீ யாரோ நான் யாரோ, உன்னுடைய பண்பாடு வேறு என்னுடைய பண்பாடு வேறு, எங்களுடைய அடிப்படை உரிமைக்காக நான் போராடுகிறோம், பேசாம எங்களை விடுவிச்சு விட்டு போ அப்படின்னா அதற்காக அவர் எடுத்த முயற்சிகள் பல முயற்சிகள், அதுல நிறைவில்லாம இருக்கலாம். ஆனா அவர் எடுத்த முயற்சி அளவுல கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய இயக்கங்கள் செயல்படலைங்கிறது தான் பெரிய அவலம். அதற்கான செயல்பாடுகள்ல நம்ம ஒருங்கிணைந்தாக வேண்டும். அந்த ஒருங்கிணைவுக்கான நோக்கத்துல தான் இன்றைக்கு 26 அமைப்புகள் சார்ந்த நிலையில எல்லாரையும் பேச வைத்திருக்கிறதுக்கு நேரமும் சரியாக இல்லை என்று சொன்னாலும் கூட நாங்கள் ஒருங்கிணைந்து இந்த முழக்கத்தோடு இருக்கிறோம் என்பதை அழுத்தமாக சொல்லுவதற்கு இந்த அடையாளம் தேவைப்படுகிறது. இந்த அழுத்தத்தோடு நாம் செயல்பட்டாக வேண்டும். ஆறு தீர்மானங்கள் இங்கே போடப்பட்டு இருக்கிறது. அந்த தீர்மானங்களை மிக விரைவாக படித்து விடுகிறேன். தமிழகத்தின் பல்கலைக்கழகங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள், கல்வி மொழியியல் தொடர்புடைய இயக்கங்கள், பள்ளி கல்லூரி தொடர்புடைய கல்வி அதிகாரங்கள், தொல்லியல் தொடர்புடைய துறைகள் என அனைத்து அதிகாரங்களும் தமிழ்நாட்டில் இயங்குகிற பல்கலைக்கழகங்கள், அவற்றுக்கான துணைவேந்தர்கள் அமர்த்தங்கள், அந்தந்த துறைகளுக்கான இயக்குநர்கள், பணியாளர்கள் அமர்த்த அதிகாரங்கள் அனைத்தும் தமிழக அரசிடமே இருத்தல் வேண்டும். அவற்றையெல்லாம் மீட்பதற்காக தமிழ்நாட்டில் இயங்குகிற கட்சிகள், இயக்கங்கள் அனைத்தும் போராடி அவற்றையெல்லாம் மீட்டு பெற்றாக வேண்டும். எனவே அக்கருத்துக்களை மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், கல்வித்துறை தொடர்பினர், பல்கலைக்கழகம், கல்லூரி தொடர்பினர் அனைவரிடமும் கொண்டு செல்வதுடன் அவர் அனைவரின் எழுச்சிகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும். அவற்றில் ஒருங்கிணைந்து கவனம் செலுத்த தமிழக மக்கள் முன்னணி பெருமுயற்சி எடுத்து செயல்படும் என்றும் முற்றதிகார கல்வியாளர் அணி ஒன்றை உருவாக்குவோம். அதன் விளைவுகளை 6 திங்களுக்கு ஒரு முறை கூடி கலந்தாய்ந்து கூர்மைப்படுத்தி முன்னெடுத்து செல்வோம் என்று அறிவிக்கிறோம். இது முதல் தீர்மானம். இரண்டாவது தீர்மானம், பிறப்பு இறப்பு சான்றிதழ், கல்வி சான்றிதழ், பிற அரசு பதிவுகள் உள்ளிட்டு அனைத்திலும் இந்திய குடிமகன் என சுட்ட வழிப்பதிவு செய்து கொள்ளுகிற அதே போது தேசிய இனம் என்கிற பதிவில் தமிழர்கள் என்றே பதிந்திட வேண்டும் என்று தமிழக மக்கள் முன்னணி வலியுறுத்துகிறது. அதை நடைமுறைப்படுத்துகிற வரை விடாது போராடுவதற்கான தேசிய இன போராட்ட ஒருங்கிணைப்பு குழு ஒன்றையும் தமிழக மக்கள் முன்னணி முன்னின்று உருவாக்கும். அக்குழுவின் வழி மாணவர்கள், இளைஞர்கள், மகளிர், உழவர்கள், தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பு மக்களிடமும் திட்டமிட்டு தொடர்ந்து கருத்து பரப்பல்கள், தொடர்ந்து போராட்டங்கள் தீர்வு காணும் வரை நிகழ்த்தும். இது இரண்டாவது தீர்மானம்.
மூன்றாவது தீர்மானம், சுங்கச்சாவடிகள் வழி நடந்து கொண்டிருக்கிற வழிப்பறி கொள்ளைகள், GST என்கிற பெயரில் பறித்து கொண்டிருக்கக்கூடிய வரி சூறையாடல்கள், வருமான வரி, தொழில் பொருள்கள் ஏற்றுமதி வரி உள்ளிட்ட இந்திய அரசு கொள்ளையடித்து வருகிற அனைத்து வரிகள் பற்றிய நிலைகளையும் முழுமையாக அனைத்து தரப்பு மக்களுக்கும் விளக்கப்படுத்துவது, அவற்றை முழுமையாக நிறுத்துவதற்கான வகையில் வரி எதிர்ப்பு ஒருங்கிணைப்பு குழு ஒன்றை தமிழக மக்கள் முன்னணி முன்னெடுத்து உருவாக்கி 5 ஆண்டுகளுக்குள் மிக பெரும் மக்கள் போராட்ட இயக்கமாக வலுப்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும். 4, ஆங்கிலேய அரசு அமைத்து கொண்ட ஆளுநர் என்கிற அமைப்பை முற்றும் முழுமையாக இல்லாமல் செய்கிற வகையில் ஆளுநர் அமைப்பு ஒழிப்பு குழு ஒன்றை தமிழக மக்கள் முன்னணி உருவாக்கி தமிழ்நாடு எங்கும் பரப்பல் செய்வதோடு இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில மொழிகளிலும் அக்கருத்துக்களை மொழிபெயர்த்து ஆங்காங்கே இருக்கிற இயக்கங்கள் அறிவாளர்களிடையே பரப்பி மிக பெரும் எதிர்ப்பு போராட்டங்களை 5 ஆண்டுகளில் நடத்துவதற்குரிய வகையில் திட்டமிட்டு செயல்படும். 5, கடவுள் வழிபாடுகளில், கோயில் நடைமுறைகளில் தமிழை புறக்கணிப்பதும் இழிவுபடுத்துவதுமான நடைமுறைகளையும் மூட நம்பிக்கைகளை அனைத்து நிலைகளிலும் தடுத்து நிறுத்தியாகல் வேண்டும். மத பரப்பல்களை, மத ஊர்வலங்களை தடுத்து கடவுள் வழிபாடும் மத நிகழ்வுகளும் அவரவர்களின் தனிப்பட்ட நடைமுறையோடு கோயில்களின் அளவோடு கடைபிடிக்கிற தன்மையை மட்டுமே ஏற்றுக்கொள்ளுகிற அமைப்பை உருவாக்க வேண்டும். 6, சாதி அடையாளங்களை நிகழ்ச்சிகளை முழுமையாக தடுத்து நிறுத்துவதும், சாதி பெருமை பேச்சுகளை தடுப்பதும், சாதி அடையாளங்களோடு உள்ள பெயர் பலகைகளை, தெருப்பெயர்கள், ஊர் பெயர்கள் அனைத்தையும் தடை செய்ய வேண்டும். சாதி கலவரங்கள் செய்வோரை, சாதிய வன்முறையாளர்கள், சாதிய ஆணவ படுகொலைகள் செய்வோரையும் மிக கடும் சட்டத்தின் கீழ் அடக்குதல் வேண்டும். எனவே இத்தன்மைகளை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்கான வகையிலான அனைத்து முயற்சிகளையும் மத, சாதி, ஆணவ நடைமுறைகளுக்கு எதிரான குழு ஒன்றை உருவாக்கி தமிழக மக்கள் முன்னணி முன்னெடுத்து செயல்படும். கல்வி, அரசு பதிவுகளில் சாதியை மறுப்பவர்கள் என்கிற ஒரு அடையாளத்தை உருவாக்கி கல்வி வேலை வாய்ப்புகளில் அவ்வாறு பதிவோரை பெருமைப்படுத்துவதும் அவர்களுக்கு தொடக்கத்திலேயே தனி இடஒதுக்கீடு செய்வதும் வேண்டும் என்று முன்னணி வலியுறுத்துகிறது. இதுதான் 6 தீர்மானங்கள். இந்த தீர்மானத்தை வலியுறுத்தி மிக பெரும் பரப்பல் இயக்கத்தை, செயல் இயக்கங்களை திட்டமிட்டு செயல்பட தொடங்குவோம். இந்த பரப்பல் பேரணி 6 முனைகளிலிருந்து வந்தது. இந்த வந்தவர்கள் ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு பொறுப்பாளர்கள் உண்டு. எல்லாரையும் அழைத்து மேடையில் அமர்த்தி அவர்களுக்கு இந்த துண்டு ஆடை அணிய வேண்டும் என்பதுதான் விருப்பம். ஆனால் அதற்கான சூழல் அமையவில்லை. ஐயா பழனிராசன் அவர்களையும் அம்மா அற்புதம் அம்மா அவர்களையும் கொஞ்சம் மேடைக்கு வர சொல்லி அழைக்கிறோம். அவர்கள் அந்த குழுவினுடைய பொறுப்பாளர்களுக்கு மொத்தமாக அந்த எண்ணிக்கைக்கு தக அந்த துண்டுகளை கொடுத்து விட்டோம்னா அவர்கள் அந்த குழுவில் பங்கேற்ற தோழர்கள் அனைவருக்கும் அளித்து சிறப்பிக்க வேண்டும் என்று கூறி அனைவருக்கும் சிறப்பு செய்கிற ஒரு நிகழ்வை உருவாக்கியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அதில் மயிலாடுதுறையிலிருந்து 15 தோழர்கள், தோழர் சுப்பு மகேஷ் அவர்கள் வந்து அதை பெற்றுக்கொள்கிறார். பட்டுக்கோட்டையிலிருந்து தோழர் தங்கக்குமரவேல் 16 தோழர்கள் அதில் பங்கெடுத்திருக்கிறார்கள். அதில் அதற்கு தங்கக்குமரவேல் வந்து அதனுடைய எண்ணிக்கையை பெற்றுக்கொள்கிறார். ராமேஸ்வரத்திலிருந்து தோழர் நாகேஸ்வரன் பொறுப்பில் தோழர் பாவல் எல்லாரும் ஒருங்கிணைந்து 17 பேர் வந்திருக்கிறார்கள். அதில் தோழர் நாகேஸ்வரன் வந்து அதனுடைய பொறுப்பாளராக இருந்து அதை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் திருச்செந்தூரிலிருந்து 10 தோழர்கள் தோழர் கபிலன் அவர்கள் வழியாக பொறுப்போடு வந்து ஒருங்கிணைத்திருக்கிறார். அதுபோல் சென்னையிலிருந்து 26 தோழர்கள் வந்திருக்கிறார்கள். தோழர் சுந்தரமூர்த்தி அவருடைய பொறுப்பின் கீழே வந்ததுனால சுந்தரமூர்த்தி அவர்கள் வந்து அதை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் மயிலாடுதுறைக்கு 15 வந்துட்டாங்களா? பட்டுக்கோட்டை 16, ராமேஸ்வரம் 17, திருச்செந்தூர் 10, ராமேஸ்வரத்துக்கு 17, திருச்செந்தூர் 10 வாங்கிடுச்சு, சென்னை 26. நன்றி.